வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். அதிமுக தான் அரசியல் எதிரி என்பதை உறுதிப்படுத்திய உதயநிதி, தமிழக வெற்றி கழகத்தை ஓரம் கட்டிய திமுகவின் வியூகம் ஏன்? அரசியல் களத்தில் திமுக மட்டும்தான் ஒரே எதிரி என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சொல்லிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுகவின் அரசியல் எதிரி அதிமுக என்று அறிவித்திருக்கிறார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். பலவீனமாக இருந்தாலும் அதிமுக தான் எதிரி என்கிறார் அவர். சில மாதங்களில் தேர்தல் களத்தை புதிதாக சந்திக்க இருக்கும் விஜய் தீய சக்தி திமுக என்று கடுமையாக விமர்சனம் செய்கிறார். திமுக தான் அரசியல் எதிரி என்பதாக களத்தை கட்டமைக்க முயல்கிறார் அவர். ஆனால் தனது அரசியல் எதிரி தமிழக வெற்றி கழகம் என்பதை அங்கீகரிக்க மறுக்கிறது திமுக. இனி திமுக மீது எப்படிப்பட்ட விமர்சனங்களை விஜய் மேற்கொண்டாலும் எதிர்வினை இருக்காது என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டார் உதயநிதி. இதற்கு முன் ஈவில் கோபுரம் போன்ற அட்டை போன்றவர்தான் விஜய் என்று பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்தவர்தான் உதயநிதி. இன்று நிலைமை மாறிப்போயிருக்கிறது. விஜயை பாஜகவின் பி டீம் என்று சொல்லிவிட்டு கடந்து போக முடிவெடுத்து விட்டது திமுக. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவை அரசியல் எதிரியாக முன்னிறுத்தி செயல்படுவதுதான் சரியாக இருக்கும் என்று தீர்மானித்திருக்கிறது திமுக. உதயநிதியின் குரல் திமுகவின் குரல் என்பதில் சந்தேகம் தேவை இல்லை. 2021 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை தோற்கடித்து திமுக ஆட்சியை கைப்பற்றினாலும் கூட கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சியாக அமர்ந்திருக்கிறது அதிமுக. மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணியிலும் இருக்கிறது. தேர்தல் வேளைகளில் அதிமுகவும் திமுகவும் ஒன்றுக்கொன்று சளைத்தவை அல்ல. திமுகவின் தலைவர்களைப் போலவே அதிமுகவின் தலைவர்களும் அனுபவம் கொண்டவர்கள். மாநில அரசின் அதிகாரங்களை முதல்வர் ஸ்டாலின் கையில் வைத்திருக்கும் நிலையில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் பாஜக மத்திய அரசின் அதிகாரங்களை கையில் வைத்திருக்கிறது. ஆக களத்தில் போட்டி என்பது திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையில்தான். அதே சமயம் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக காட்சியளிக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். அதன் தலைவர் விஜய் கலந்து கொள்ளும் கூட்டங்களில் திரளான மக்கள் கூடுவதால் தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்துவிட்டு அரசியல் பேச முடியாது என்கிற நிலை. ஆனால் விஜயை காண கூடும் கூட்டம் வாக்குகளாக மாறுமா என்பதில் பலருக்கும் சந்தேகம் உண்டு. தேர்தல் முடிவுகள்தான் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய முடியும். ஆகையால் காத்திருக்க வேண்டும். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி அதிமுக சுமார் 21% வாக்குகளும் பாஜக சுமார் 11% வாக்குகளும் வாங்கிய நிலையில் இரண்டையும் சேர்த்தால் 32% வாக்குகள் ஆகிறது.
தவிர பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி பிரிவு, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்றவைகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்றன. ஆக இன்றைய நிலையில் திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக களத்தில் பலத்துடன் இருப்பது அதிமுக கூட்டணிதான். ஆக அதிமுகவை எதிரி என்று திமுக அறிவித்திருப்பது சரிதான். ஒருவேளை வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் பெருவாரியான வாக்குகளை பெற்று அதிமுக கூட்டணியை முந்திக் கொண்டாலோ அல்லது திமுக கூட்டணியையும் சேர்த்து வீழ்த்தி விட்டாலோ அன்றைய நிலைமையின்படி யாருக்கு யார் எதிரி என்பது முடிவாகும். அதை இப்போதே அனுமானிக்க முடியாது. என்றாலும் யூகங்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பலத்தை பற்றிய வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தபோது நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விஜய் பற்றி குறிப்பிடும்போது அவரை ஸ்பாய்லர் என்று சொன்னதாக செய்தி. வெற்றியை தடுக்கப் போகும் நபர் விஜய் என்று அர்த்தப்படுத்திய பியூஷ் கோயல் அவர்கள் எந்த கட்சியின் வெற்றியை தடுக்கப் போகிறார் என்பதற்கு விரிவான விளக்கத்தை தந்தாரா என்பது பற்றி தெரியவில்லை. விஜயின் அரசியல் வருகையால் திமுகவின் வாக்கு வங்கியாக இருக்கும் சிறுபான்மையினரின் வாக்குகளில் பாதிப்பு உண்டாகும் என்ற கருத்து அரசியல் களத்தில் உண்டு. சென்ற முறை திமுகவுக்கு வாக்களித்த இளைஞர்கள் இந்த முறை தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிப்பார்கள் என்ற கருத்தும் உண்டு. இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு விஜயால் பாதிப்படைய போவது திமுக மட்டும்தான் என்று பியூஷ் கோயல் முடிவுக்கு வந்திருந்தால் அவர் சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். விஜய் தனியாக தேர்தலில் களம் காண்பதை பாஜக விருப்பத்துடன் கவனிக்கும் மனநிலையில் இருந்திருக்க வேண்டும். மாறாக தமிழக வெற்றி கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அழைக்கிறது பாஜக. அந்த அழைப்பை வைத்து பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்குகளையும் விஜய் சேதப்படுத்தப் போகிறார் என்று பாஜக உணர்வதாக தோன்றுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் தமிழக வெற்றி கழகம் வந்தால்தான் வெற்றி கோட்டை நெருங்க முடியும் என்றும் நினைக்கிறது பாஜக. அதிமுக பலவீனமாக இருந்தாலும் என்கிற உதயநிதியின் வார்த்தை பிரயோகத்தை இங்கே கவனிக்க வேண்டும். அவருடைய அப்படிப்பட்ட வார்த்தைகளில் அர்த்தம் இருக்கவே செய்கிறது. தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக, அதிமுக தவிர வேறு பெரிய கட்சிகள் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்து தள்ளாடுவதால் அதன் பலம் பற்றிய சந்தேகம் இருக்கிறது. கட்சியும் மாம்பழ சின்னமும் அன்புமணியின் வசம் இருக்கிறது. ஆனால் வன்னிய மக்களின் வாக்குகள் அன்புமணி தரப்பிடம் இருக்கிறதா அல்லது மருத்துவர் ஐயா ராமதாஸ் தரப்பிடம் இருக்கிறதா என்பது பற்றி உறுதியாக சொல்ல முடியாத நிலை. தமிழ் மாநில காங்கிரஸ் சொற்பமான பலம் கொண்ட கட்சி.
தேமுதிக எந்த பக்கம் சாய போகிறது என்பது இனிமேல்தான் தெரிய வரும். அதே சமயம் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவைகளோடு உறுதியான கூட்டணி பலத்துடன் இருக்கிறது திமுக. காங்கிரஸ் கட்சியின் தரப்பில் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று ஒலிக்கும் குரல் சர்ச்சைக்கு வித்திட்டாலும் திமுக தலைமையிலான கூட்டணி உடையும் என்று தோன்றவில்லை. கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களின் கருத்துக்களை அவர்களின் சொந்த கருத்து என்கிறார் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே ஆகிய டெல்லி தலைவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து எடுக்கும் முடிவுதான் அதிகாரப்பூர்வமானது என்று அறிவித்திருக்கிறார் செல்வ பெருந்தகை. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவரான பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் தரப்போடு காட்டிய நெருக்கமும், தமிழக அரசின் கடன் சுமை பற்றிய அவருடைய கருத்தும், நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் அவர்களின் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கிற கருத்தும் திமுகவை எரிச்சல் அடைய செய்திருக்கும். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் திமுகவிடம் மட்டுமே கூட்டணி பற்றி பேசப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்திவிட்டார். ஆக மொத்தத்தில் இன்றைய நிலையில் தேர்தல் களத்தை வலிமையாக எதிர்கொள்ள போகும் இடத்தில் திமுக கூட்டணி இருக்கிறது. ஆகையால் அதிமுக கூட்டணியால் திமுகவை வெற்றி கொள்ள முடியாது என்ற சவால் தொனியில் பேசுகிறார் உதயநிதி. என்றாலும் அதிமுக தான் எதிரி என்ற உதயநிதியின் அறிவிப்பை எடப்பாடி பழனிச்சாமி வரவேற்கத்தான் செய்வார். ஏனென்றால் களத்தில் இல்லாத கட்சிகள் என்று அதிமுகவையும் சேர்த்தே சொல்லியிருந்தார் விஜய். அதற்கு மாறாக களத்தில் முக்கிய கட்சியாக இருப்பது அதிமுக என்று அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது திமுக. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வரப்போகும் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தான் கட்சிகளின் பலத்தை பற்றிய விளக்கங்களை சொல்ல காத்திருக்கிறது. ஆகையால் நாமும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.